பிளானிங் அப்ரூவலுக்கு வரி உயர்த்தியதை கண்டித்து மாமன்ற கூட்டத்தில் அதிமுகவினர் வெளிநடப்பு. திமுக அரசு கார்ப்பரேட்டுக்கான அரசாக செயல்படுகிறது என்று மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி பேட்டி. திருப்பூர் மாநகராட்சி சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள மேயர் ஹாலில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் கிரியப்பனவர், மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்தும் தெருவிளக்கு பிரச்சினை குறித்தும் புகார் அளித்து அதிமுகவினர் மனு அளித்தனர். இதைத் தொடர்ந்து தீர்மானம் 268ஐ திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுகவினர் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி தலைமையில் வெளிநடப்பு செய்தனர். இதைத் தொடர்ந்து மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி தெரிவிக்கையில், திமுக ஆட்சியில் மின் கட்டண உயர்வு, சொத்து வரி, பாதாள சாக்கடை வரி, குப்பை வரி போன்றவற்றை உயர்த்தியுள்ளது. அனைத்தையும் சமாளிக்க முடியாமல் மக்கள் திண்டாடி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பிளானிங் அப்ரூவலுக்கு 80% வரியை உயர்த்தி உள்ளது கண்டிக்கத்தக்கது என்றும், இது ஏழை எளிய மக்களுக்கு மிகவும் சுமையை ஏற்படுத்துவதாகவும், வரும் காலங்களில் சாமானிய மக்கள் வீடு கட்டுவது கனவாகிவிடும் என்று தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற முக்கிய தீர்மானங்களை மாமன்ற உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்க வேண்டும் என்றும், அரசு கூறியதால் தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது என்றும், உடனடியாக பிளானிங் அப்ரூவல் வரி உயர்வை திரும்பப் பெற வேண்டும், இல்லையென்றால் மாநகராட்சி அலுவலகம் முன்பு முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க மாநகராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார். தற்போதுள்ள திமுக அரசு கார்ப்பரேட்டுக்கான அரசாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். இதில் அதிமுக மாமன்ற எதிர்க்கட்சி கொறடா கண்ணப்பன் உட்பட அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதைத் தொடர்ந்து தமிழகத்திற்கு பல்வேறு சலுகைகள் மத்திய அரசு வழங்கியுள்ளதாகவும் அதிக அளவிலான நிதி ஒதுக்கியதாகவும் இதை திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்து பொதுமக்களை ஏமாற்றி வருவதாக கூறி பாஜக மாமன்ற உறுப்பினர்கள் காட்டேஸ்வர தங்கராஜ் மற்றும் குணசேகரன் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர்.